Hi friends, welcome to Krishva Vlogs. Big பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து அந்த நெக்லஸ் எடுக்கிறதுக்காக அவர் வெளியே போனால் தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு ரம்யா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பக்கெட்டை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பக்கெட்டில் என்ன இருக்குன்னு சொன்னா தெரியாமல் கேப்டன் சொல்ல சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவார். பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா சம் ட்ரெஸ்ஸஸ் இருக்கும், கேர்ள்ஸ் ட்ரெஸ் இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து அவனை வெளியே போக சொல்கிறதுக்கு பிளான் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வியானா வந்து எப்படி என் ட்ரெஸ்ஸை இங்கே எடுத்து வைப்பீங்க, அவன் வந்து உள்ளே என்ன இருக்குன்னு எடுத்து பார்த்துட்டான் அப்படி மாதிரி உமன் கார்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பெரிய லெவலில் கான்ட்ரவர்சி ஆகலை, ஆனால் டே ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து ரம்யா எடுத்துகிட்டு வர சொன்னாங்கன்னா அந்த இடத்துல ரம்யா வைக்க சொல்லியிருக்கலாம். இதனால் பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரமக்கும் வியானாவுக்கும் ஏகப்பட்ட பஞ்சாயத்து ஆச்சு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கரெக்டாக அதை வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அதான் நீங்கள் செகண்ட் ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா நீங்கள் சொன்னீங்கல்ல, பார்வதி சொன்னாங்கன்னா நீ பார்வதியை கேட்டுக்கணும், நீங்கள் வந்து நீங்கள் கேம் பிளான் மாதிரி தானே பண்ணீங்க, அதில் வந்து ஏன் விக்கல் விக்ரமம் யூஸ் பண்ணி பண்ணுறீங்க, இது வந்து ஒரு தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து கரெக்டாக அட்ரஸ் பண்ணுவார். இது வந்து கரெக்டான பாயிண்ட் தான். ஏன்னா இல்லைன்னா வந்து வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகி மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி கேம் போயிடும். ஸோ இது வந்து கரெக்டாக அட்ரஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க.